நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் என்னன்னா PROJECTILE MOTION, அதாவது எரிபொருள் இயக்கம். எரிபொருள் இயக்கம்ங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு பொருளை தூக்கி போடுறோம் அப்படின்னா, நம்ம ஒரு பொருளை தூக்கி போடுறோம் அப்படின்னா அந்த பொருள் எப்படி ட்ராவல் ஆகுது, அது எதெல்லாம் டிபெண்ட் பண்ணியிருக்கு, ஒரு பொருள் நம்ம தூக்கி போடும்போது அது எவ்வளோ தூரம் போகுது, எவ்வளோ நேரத்தில் போகுது, எவ்வளோ ஹைட்டு போகுது, எதனால் வந்து அது அவ்வளோ ஹைட் போகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பார்க்குறது தான் என்னது PROJECTILE MOTIONல. அதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தூக்கி போடும் போது நம்ம வெலாசிட்டி வந்து காம்பனண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம தூக்கி போடும்போது யூங்கிற வெலாசிட்டியில் நம்ம தூக்கி போட்டோம்னா, இனிஷியல் வெலாசிட்டி யூன்னு நம்ம தூக்கி போட்டோம்னா அது ரெண்டு காம்பனண்ட்ஸாக பிரியும். ஒன்று you cos theta, இன்னொன்று u sine theta. U cos தீட்டாங்கிறது வந்து horizontal component of velocity, u sine தீட்டாங்கிறது vertical component of velocity. இந்த cos theta sine theta just இந்த ஆங்கிள் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா தெரியும். ஆப்போசிட் சைடு வந்து ஆப்போசிட் வந்து சைன் தீட்டா, அதுக்கு adjacent side cos theta. Opposite side sine தீட்டாங்கும் போது இந்த இடம் சைன் தீட்டாங்கும் போது நமக்கு இந்த இடமும் சைன் தீட்டாவாக தான் இருக்க முடியும், ஏன்னா ரெண்டுமே பேரலாக இருக்குது. நெக்ஸ்ட் அட்ஜசன்ட் சைடு காஸ் தீட்டாவாக தான் இருக்க முடியும். இந்த த்ரூ அவுட் PROJECTILE MOTIONல ஹரிசான்டல் காம்பனண்ட் of velocity கான்ஸ்டன்டாக தான் இருக்கும். இதை நம்ம ஹரிசான்டல் காம்பனண்ட் ஆஃப் வெலாசிட்டின்னு சொல்லுவோம், இதை வெர்டிகல் காம்பனண்ட் ஆஃப் வெலாசிட்டின்னு சொல்லுவோம். அப்போ horizontal component of velocity throughout the projectile motion கான்ஸ்டன்டாக தான் இருக்கும். எந்த இடத்துல பார்த்தாலும் அதோட மேக்னிடியூட் இந்த இடத்துல பத்துன்னு இருந்தால் அங்கே கடைசி வரைக்கும் பத்தாவே தான் இருக்கும். ஓகேங்களா? அது அதோட பாயிண்ட்டை ரீச் பண்ணுற வரைக்கும். இதே vertical component of velocity height increase ஆக இன்க்ரீஸ் ஆக வேல்யூ டிக்ரீஸ் ஆகிட்டு ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல ஜீரோ அடையும். அந்த பர்டிகுலர் பாயிண்ட் தான் என்னன்னு சொல்லுவோம், மேக்ஸிமம் ஹைட்டுன்னு சொல்லுவோம். என்னது? You sine theta ஒரு பர்டிகுலர் வேல்யூவில் ஜீரோ ஆகும், பர்டிகுலர் ஹைட்டில் ஜீரோ ஆகும். அந்த ஒரு ஹைட்டை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், மேக்ஸிமம் ஹைட்னு சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல நமக்கு இந்த இடத்துல வெலாசிட்டி இருக்கு. என்ன வெலாசிட்டி இருக்குன்னா வெறும் ஹரிசான்டல் காம்பனண்ட் ஆஃப் வெலாசிட்டி மட்டும் இருக்கும், வெர்டிகல் காம்பனண்ட்ல கொஞ்சம் கூட வேல்யூ இருக்காது. அப்போ இந்த இடத்துல ஆக்சலரேஷன் எந்த பக்கம் ஆக்ட் ஆகும்னா ஆக்சலரேஷன் டியூ டு கிராவிட்டி எப்பயுமே நமக்கு தெரியும் கீழே தான் ஆக்ட் ஆகும். ஒருவேளை கொஷின்ல ஆக்சலரேஷன் டியூ டு கிராவிட்டிக்கும் வெலாசிட்டிக்கும் மேக்ஸிமம் ஹைட்ல இருக்க அந்த ஆங்கிள் கேட்டாங்கன்னா நமக்கு என்னன்னு தெரியும், நைன்டி டிகிரின்னு தெரியும். ஓகேங்களா? ஏன்னா இந்த ஆங்கிள் நைன்டி டிகிரி. ஒருவேளை இந்த சார் எப்படிங்க சார் சொல்றீங்க ஹரிசான்டல் காம்பனண்ட் ஆஃப் வெலாசிட்டி வந்து constant, vertical component of velocity குறையுது, vertical component of velocity just height குறைஞ்சிட்டு கீழே வரதுனால நீ வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். But horizontal component of velocity எதனால கான்ஸ்டன்ட் சொல்றேன்னா, எக்ஸாம்பிளுக்கு நீ ஒரு மோஷன்ல இருக்கன்னு வச்சுக்க, ஒரு மோஷன்ல இருக்க, எக்ஸாம்பிளுக்கு ஒரு ட்ரெயின்குள்ள வந்து நீ இருக்க, ஒரு ட்ரெயின்குள்ள நீ ஒரு காசை சுண்டி விட்ட அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக உனக்கு எப்படி தெரியும்னா அது ஸ்ட்ரைட்டாக மேலே போயிட்டு உன் கைக்கே வர மாதிரி தெரியும். பட் ஆக்சுவலாக நீ மோஷனில் இருக்கும்போது நீ வந்து இருந்த இடத்துல இருக்க மாட்ட, ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் நகர்ந்துருப்பீங்க. நீங்கள் இருந்த இடத்துல இருந்திருக்க மாட்டீங்க, ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் நகர்ந்துருப்பீங்க. அப்போ அந்த காயினும் நகர்ந்ததான் மீனிங். நீங்கள் இந்த செகண்டில் ஒரு டைம் ஈக்குவல் டு டூ செகண்ட்ஸில் நீங்கள் சுண்டி விட்ட காயின் டைம் ஈக்குவல் டு ஃபைவ் செகண்டில் உங்கள் கைக்கு வருது அப்படின்னா நீங்கள் அந்த த்ரீ செகண்ட்ஸில் ஒரு டுவெண்ட்டி மீட்டர்ஸ் கவர் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த காயினும் கன்ஃபார்மு டுவெண்ட்டி மீட்டர்ஸ் கவர் பண்ணியிருக்கோம். அப்போ இதை வச்சு நம்ம சொல்லலாம் ஹரிசான்டல் காம்பனண்ட் ஆஃப் வெலாசிட்டி. நம்ம நார்மலாக இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு பொருளை இப்படி தூக்கி போட்டாலும் அது என்னது, நம்ம வெலாசிட்டியில் இருந்ததுனால ஒரு பர்டிகுலர் வெலாசிட்டியில் இருந்தோம், அந்த காயினும் ஒரு பர்டிகுலர் வெலாசிட்டியில் இருந்திருக்கும். அப்போ அந்த காயின் வந்து ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் தாண்டி தான் நம்ம கையில கரெக்டாக வந்து விழுகும் போது ஹரிசான்டல் வெலாசிட்டி கான்ஸ்டன்ட்டாக இருந்தால் உன்னோட வெலாசிட்டி எவ்வளோ இருந்துச்சோ அதே வெலாசிட்டி அந்த கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி அந்த காயினுக்கும் இருந்திருந்தால் மட்டும்தான் அது உன்னோட கையில் வந்து விழும். அப்போ இதை வச்சு நம்ம ஈஸியாக சொல்லலாம் horizontal component of velocity constant, vertical component of velocity zero ஆகுது. ஆமாம் தானே? மேலே ஒரு பர்டிகுலர் ஹைட் போயிட்டு கீழே வருது. நம்ம ஒன் டைமென்ஷன் மோஷனில் பார்த்த மாதிரி பர்டிகுலர் ஹைட் போயிட்டு அங்கே வந்து வேல்யூ ஜீரோ ஆனதுனால கீழே வருது. இங்கேயும் அதே தான் பர்டிகுலர் வேல்யூ, அங்கே வெறும் we zero, மொத்த வெலாசிட்டி இங்கே ஜீரோ, இங்கே only vertical component of velocity மட்டும் தான் zero, horizontal component of velocity கான்ஸ்டன்டாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து ரேஞ்சுக்கானது. ஓகேங்களா? மேக்ஸிமம் ரேஞ்ச் இல்லைன்னா ரேஞ்சுன்னு சொல்லலாம். மேக்ஸிமம் ரேஞ்ச் எப்போ கிடைக்கும்னா நமக்கு இந்த ஆங்கிள் இருக்குங்க இல்லைங்களா, ஹரிசான்டல் காம்பனண்ட் ஆஃப் வெலாசிட்டி இந்த எக்ஸ் ஆக்சிஸ் கூட நம்ம தூக்கி போடுறோம்ல அந்த பொருள், அந்த பொருள் வந்து டிராவல் பண்ணுற அந்த ஒரு பாத், அது வந்து எப்பயுமே பேரபோலிக் பாத்தாக தான் இருக்கும். அந்த பாத் வந்து மேக் பண்ணுற ரிசல்டன்ட் பாத்துன்னு சொல்லுவோம் நம்ம. ஏன்னா ரெண்டு காம்பனண்ட் ஆஃப் வெலாசிட்டி இருக்குது, அதுக்கு நடுவில் நம்ம வெக்டர்ஸில் பார்த்த மாதிரி ரிசல்டன்ட் அதுக்கு சென்டரில் இருக்குது. அப்போ அந்த டைரக்ஷனில் தான் வந்து என்ன ஆக்ட் ஆகும், அந்த பொருளோட ரிசல்டன்ட் இருக்கும். அதுதான் நமக்கு கிடைக்கிற அந்த ஒரு மோஷன். ஓகேங்களா? அப்போ அந்த ஆங்கிள் என்னன்னு சொல்லுவோம்னா நம்ம தீட்டான்னு சொல்லுவோம். அந்த தீட்டாவோட வேல்யூ ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா மேக்ஸிமம் ரேஞ்ச் கிடைக்கும். மேக்ஸிமம் ரேஞ்ச் எப்போ கிடைக்கும்? Forty five degree. ஒருவேளை நம்ம இந்த ஆங்கிளை மாற்றினோம்னா முப்பது டிகிரியோ நாற்பது டிகிரியோ இல்லை அறுபதோ எழுபதோ இந்த மாதிரி மாற்றினோம்னா அந்த ரேஞ்ச் வந்து மேக்ஸிமமாக கிடைக்காது, ஹைட்டு போகும். ஓகேங்களா? ஒருவேளை நான் இப்போ மாற்றினோம்னா ஒருவேளை சிக்ஸ்டி டிகிரினா கொஞ்சம் இங்கே வரைக்கும் இருக்குமா, இது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரின்னு கன்சிடர் பண்ணால் இந்த இடம் சிக்ஸ்டி டிகிரி, அப்போ இப்படி வந்து அதோட ரிசல்டன்ட் முடியும். ஒருவேளை நான் தேர்ட்டியாக மாற்றுறேன் அப்படின்னா ஜஸ்ட்டு இந்த இடத்துல போய் விழும். ஓகேங்களா? அப்போ நமக்கு வந்து ரேஞ்சும் வந்து குறையும். ஆங்கிளை குறைக்கிறதுனால ஹைட்டும் குறையும், ரேஞ்சும் குறையும். ஆங்கிளை இன்க்ரீஸ் பண்ணால் ஹைட் அதிகமாகும், ரேஞ்ச் குறையும். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட் இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இதை பேஸ் பண்ணி இருக்க அந்த ஃபார்முலாஸ். ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணியிருக்க அந்த ஃபார்முலாஸ் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் இதோட டைம் பீரியடை வச்சும் நம்ம அதுக்கு வந்து ஃபார்முலா இருக்குது. ஓகேங்களா? எவ்வளோ நேரத்தில் அங்கே போய் சேரும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நமக்கு ஃபார்முலாஸ் இருக்குது. அதை பேஸ் பண்ணி நம்ம ஃபார்முலாஸ் பார்த்துடலாம். ஓகேங்களா? நம்ம இப்போ சொன்ன மாதிரி தான் PROJECTILE MOTION. அதில் ஃபஸ்ட்டு இந்த PROJECTILE MOTIONல எந்தெந்த குவான்டிட்டிஸ்லாம் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், இந்த த்ரூ அவுட் the PROJECTILE MOTION எது எதெல்லாம் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும்னு பார்த்தோம்னா ஜஸ்ட் நம்ம இப்போ முன்னாடி பார்த்த மாதிரி இந்த ஆக்சலரேஷன் டியூ டு கிராவிட்டி எந்த இடத்துலையும் மாற போகிறதில்ல, அப்போ அது கான்ஸ்டன்ட் தான். Horizontal component of velocity constant, அதாவது திசைவேகத்தோட கிடைத்தள கூறு கான்ஸ்டண்ட்டாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து total energy of the particle. ஒரு பொருளை நம்ம தூக்கி போகிறோம்னா அதோட kinetic energy potential energy variate ஆகும். கைனடிக் எனர்ஜிங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு பொருள் மூவ்மெண்ட்ல இருந்தால் அதில் இருக்க எனர்ஜி வந்து கைனடிக் எனர்ஜி. ஒரு பொருள் ஒரு பர்டிகுலர் ஹைட்ல இருந்தால் அது என்னது, ஹைட்டை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது பொட்டன்ஷியல் எனர்ஜி. அப்போ கைனடிக் எனர்ஜி பொட்டன்ஷியல் எனர்ஜி ரெண்டும் சேர்ந்தா ஒரு டோட்டல் எனர்ஜி. அந்த பொருளோட டோட்டல் எனர்ஜி எந்த ஒரு பொருள் பார்ட்லையும் மாறாது. But kinetic energy potential energy மாறக்கூடியது. எப்படி ஒரு பொருள் வந்து ஒரு பர்டிகுலர் ஹைட்டு போச்சுன்னா அதோட வெலாசிட்டியோட வேல்யூ குறைஞ்சிருக்கும், ஆனால் அதோட பொட்டன்ஷியல் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். கைனடிக் எனர்ஜி குறைஞ்சிருக்கும், பொட்டன்ஷியல் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். இது ரெண்டும் ஒன்று ஒன்று பேலன்ஸ் பண்ணியிருக்கும். பட் கைனடிக் எனர்ஜி குறைஞ்சிருக்குது, பொட்டன்ஷியல் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ ரெண்டும் மாறக்கூடியது. But total energy of the அந்த சிஸ்டம் நம்ம தூக்கி போடுற அந்த ஒரு பொருள் மாற போகிறதில்ல. அதுதான் இங்கே சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் எந்த குவான்டிட்டிலாம் மாறும்னா speed and velocity. Speed and velocity. ஸ்பீடுங்கிறது magnitude, வெலாசிட்டிங்கிறது direction. டைரக்ஷனோட சொல்றது. அப்போ நம்ம ஒரு பொருளை தூக்கி போடுறோம்னா அது இப்படி போகும், ஆமாங்களா? அப்போ இங்கே போகும்போது உங்களுக்கு வெலாசிட்டியும் குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் போக போக வெலாசிட்டி குறையுது, மறுபடியும் வர வர இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ டைரக்ஷனும் ஒவ்வொரு பர்டிகுலர் பாயிண்ட்லையும் ஒவ்வொரு டைரக்ஷனில் இருக்குது, ஆமாங்களா? ஒவ்வொரு பர்டிகுலர் டைரக்ஷனில் இருக்குது. அப்போ மேக்னிடியூடும் மாறுது, டைரக்ஷனும் மாறுது. அப்போ ஸ்பீடும் மாறும், வெலாசிட்டியும் மாறும். வேற என்ன மாறும்னா லீனியர் மொமெண்டம். மொமெண்டம்ங்கிறது மாஸ் இன்ட்டு வெலாசிட்டியோட மல்டிபிள் தான் நமக்கு தெரியும். அப்போ mass into velocity, mass into velocity confirm மாறிட்டு தான் இருக்கும். ஏன்னா ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து டென் மீட்டர் பர் செகண்டுங்கிற அந்த ஒரு வேல்யூ இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் வந்து வெலாசிட்டி வந்து குறையும் போது ஃபைவ் மீட்டர் பர் செகண்ட் இந்த மாதிரி மாறும். ஆனால் மாஸ் வந்து மாறாதது. யூனிவர்சலில் மாஸ்ங்கிற ஒன்று மாறாதது. அப்போ மாஸ் மாறல ஒரு டென் தான் இருக்குது. டென் இன்ட்டு டென் ஃபஸ்ட்டு நமக்கு ஹண்ட்ரட் கிடைக்குதுன்னா நெக்ஸ்ட் வந்து மொமெண்டம் வந்து டென் இன்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி தான் கிடைக்கும். அப்போ மொமெண்டம் வந்து கன்ஃபார்ம் மாறக்கூடியது. நெக்ஸ்ட்டு வேற என்ன மாறும்னா பொட்டன்ஷியல் அண்ட் கைனடிக் எனர்ஜி. நான் இப்போ சொன்ன மாதிரியே potential energy and kinetic energy மாறக்கூடியது. Next direction of motion. Direction of motion அது அந்த நம்ம தூக்கி போடுற அந்த பொருளோட பாதை, அது வந்து கன்ஃபார்ம் மாறக்கூடியது. ஏன்னா அது ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் பார்த்து ட்ராவல் பண்ண போகிறதுல ஒரு கர்வ் பாத்தில் தான் வந்து அது ட்ராவல் பண்ண போகுது. Next vertical component of velocity. நம்ம என்ன சொன்ன மாதிரி வெர்டிக்கல் காம்பனண்ட் ஹைட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக டிக்ரீஸ் ஆகும், மேக்ஸிமம் ஹைட்டில் ஜீரோ ஆகும். மறுபடியும் கீழே ரீச் பண்ணும்போது அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் மேக்னிடியூட ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து சேம் மேக்னிடியூட்ல கிடைக்கும். நம்ம தூக்கி போடும்போது எவ்வளோ இருந்துச்சோ அதே மேக்னிடியூட்ல ரீச் ஆகும்போது இருக்கும். நெக்ஸ்ட்டு முன்ன சொன்ன மாதிரி தான் பெரும உயரத்தில், அதாவது மேக்ஸிமம் ஹைட்டில் எவ்வளோ இருக்கும்னா you sign தீட்டாவோட வேல்யூ ஜீரோ. அதுதான் என்னன்னு சொன்னோம், ஹரி வெர்டிக்கல் காம்பனண்ட் ஆஃப் வெலாசிட்டி, அதாவது செங்குத்து திசைவேக கூறு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு டைம். இப்போ வந்து நம்ம டைம் பார்க்கலாம். ஓகேங்களா? Time taken to reach maximum height நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். From first half of the கைனமேட்டிக்ஸில் என்னன்னா டைம்க்கான ஃபார்முலா, ஒரு பொருளை வந்து மேலே தூக்கி போது வெர்டிக்கல் மோஷனில் மேலே தூக்கி போடும்போது you by ஜின்னு. இந்த இடத்துல மேலே போகிறது என்னன்னா ஒன்லி you Y component தான், ஒய் காம்பனண்ட் ஆஃப் வெலாசிட்டி. அப்போ யூஒய் ஜி, அந்த ஒய் காம்பனண்ட் என்னன்னு சொல்லலாம், U sine theta by G. Just அதுலேருந்து அப்படியே ரெப்ரசென்ட் பண்ணி எழுதிருக்காங்க. Next time of flight. Time of ஃப்ளைட்டுங்கிறது ஒன்றும் இல்லை, அந்த ஃபுல் பாத்துக்கான டைம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது ஒரு பர்டிகுலர் ஹைட், அந்த பெரும உயரம் போகிற வரைக்கும் மேக்ஸிமம் ஹைட் போகிற வரைக்கும் இருந்த அந்த டைம் மொத்தமாக முடிக்கிறதுக்கு அதே மாதிரி ரெண்டு மடங்கு தேவையா. அப்போ முன்ன two T, T equal to capital T equal to small two into T. ஓகேங்களா? அப்போ T equal to two U sine theta divide by G, அதுதான் வந்து அதுக்கான ஃபார்முலா. நெக்ஸ்ட் மேக்ஸிமம் ஹைட்டுக்கான ஃபார்முலா நம்ம ஏற்கனவே வந்து இதையும் வந்து ஒன் டைமென்ஷன் மோஷனில் பார்த்துருக்கோம். ஜஸ்ட் ஒரு பொருளை கீழேருந்து மேலே தூக்கி போடும்போது அதுக்கான ஃபார்முலா வந்து U square by two G maximum height. இந்த இடத்துலையும் ஹைட்டில் போகிறது எந்த காம்பனண்ட்? ஒன்லி ஒய் காம்பனண்ட் தான். எக்ஸ் காம்பனண்ட் ஜஸ்ட் இந்த டைரக்ஷனில் மட்டும் தான் இருக்கும். அப்போ ஒய் காம்பனண்ட்டுங்கும் போது ஒய்க்கு பதிலாக நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? சைன் யூஸ் பண்ணுவோம். அங்கே ஸ்கொயர் இருக்கிறதுனால U square sine square theta divide by two G. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒருவேளை அந்த பொருள் மேக்ஸிமம் ஹைட்டை ரீச் ஆனிச்சுன்னா என்னென்னலாம் நடக்கும், என்னென்னலாம் மாறுது, என்னென்னலாம் மாறுதுன்னு பார்க்கலாம். Its velocity is not zero. ஆமாங்களா? மேக்ஸிமம் ஹைட்டில் வெர்டிக்கல் காம்பனண்ட் ஆஃப் வெலாசிட்டி தான் ஜீரோ, மொத்த வெலாசிட்டி ஜீரோ இல்லை. வெறும் வெலாசிட்டின்னு கேட்டாங்கன்னா அது ஜீரோ இல்லை. வெர்டிக்கல் காம்பனண்ட் ஆஃப் வெலாசிட்டி செங்குத்து திசைவேக கூறு சுழி. ஆனால் வெறும் மொத்தமான திசைவேகம் வந்து சுழி இல்லை, ஏன்னா ஹரிசாண்டல் காம்பனண்ட் ஆஃப் வெலாசிட்டி அங்கே இருக்கு. ஓகேங்களா? அப்போ அதன் திசைவேகம் சுழி இல்லை. Its velocity is minimum and along the horizontal direction. நான் சொன்ன மாதிரி அதோட வேல்யூ குறைஞ்சிருக்குமோ இல்லையா, பட் ஜீரோவாக இருக்காது, அது ஹரிசாண்டல் டைரக்ஷனில் கன்ஃபார்ம் இருக்கும். ஓகேங்களா? Angle between velocity and acceleration, நம்ம என்ன சொன்ன மாதிரி அந்த பர்டிகுலர் ஹைட்டில், அதாவது மேக்ஸிமம் ஹைட்டில் angle between velocity and acceleration என்னது நைன்டி டிகிரி தான் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த kinetic energy and potential energy. ஒருவேளை ஈங்கிற எனர்ஜியில் இனிஷியல் எனர்ஜியில் நம்ம தூக்கி போட்டிருந்தோம்னா கைனடிக் அண்ட் பொட்டன்ஷியல் எனர்ஜி வந்து எப்படி இருக்கும்னா இ சைன் ஸ்கொயர் தீட்டா, இன்னொன்று என்னது E cos square theta. Potential எனர்ஜிங்கிறது என்னது ஹைட்டை டிபெண்ட் பண்ணியிருக்க போது, ஹைட் எதை டிபெண்ட் பண்ணியிருக்கு? Vertical component of velocity. Vertical component of velocity என்னது சைன் தீட்டா. அப்போ ஜஸ்ட் ஈங்கிறது எனர்ஜி ரெப்ரசென்ட் பண்ணுறது sine square, E sine square theta. அது வந்து என்னது இந்த இடத்துல பொட்டன்ஷியல் எனர்ஜி, ஏன்னா ஹைட்டை டிபெண்ட் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட் E கா E square cos square theta, அது வந்து ஹரிசாண்டல் காம்பனண்ட், ஜஸ்ட் ஒரு மூவ்மெண்ட் மட்டும் தான் டிபெண்ட் பண்ணியிருக்கும், வெலாசிட்டி இருந்தால் போதும். ஓகேங்களா? ஜஸ்ட் மூவ் ஆனால் போதும். அப்போ அது காஸ் ஸ்கொயர் தீட்டா, அதுதான் கைனடிக் எனர்ஜி. ஒருவேளை இந்த ரெண்டு எனர்ஜிக்கு நம்ம ரேஷியோ எடுத்தோம்னா ratio of potential energy by kinetic energy நமக்கு என்ன கிடைக்கும்? சைன் பை காஸ் என்ன கிடைக்கும் நமக்கு? டேன் தீட்டா தான் கிடைக்கும். அப்போ டேன் ஸ்கொயர் தீட்டா தான் நமக்கு அதுக்கு ஆன்சராக கிடைக்கும். நெக்ஸ்ட் ஹரிசாண்டல் ரேஞ்ச். நம்ம பார்த்தோம்ல ஒரு பர்டிகுலர் எவ்வளோ தூரம் நம்ம ஹரிசாண்டல் ரேஞ்சுங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு பொருளை நம்ம தூக்கி போடும்போது அது எவ்வளோ தூரத்தில் போய் விழுவுது அப்படிங்கிறது தான் ஹரிசாண்டல் ரேஞ்ச். அப்போ ஹரிசாண்டல் ரேஞ்சுக்கு ஃபார்முலா ஜஸ்ட்டு அதுக்கு என்னென்ன தேவை நமக்கு? ஹரிசாண்டல் காம்பனண்ட் ஆஃப் வெலாசிட்டியும் தேவை, வெர்டிகல் காம்பனண்ட் ஆஃப் வெலாசிட்டியும் தேவை. ஜஸ்ட் அதிலிருந்து நம்ம டெரைவ் பண்ணோம்னா two cos theta sine theta அப்படிங்கிறத வந்து சைன் டூ தீட்டா நம்ம இதெல்லாம் u into u u square. அப்போ u square sine two theta divide by g அப்படிங்கிற ஃபார்முலா நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன சொன்ன மாதிரி தான் angle of projection forty five degree இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? மேக்ஸிமம் ரேஞ்ச், அதிகபட்ச நெடுக்கம் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ அதுக்கான ஃபார்முலா ஜஸ்ட் நம்ம அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணும்போது இந்த இடத்துல சைன் டூ தீட்டான்னு இருக்கும். சைன் டூ தீட்டானா sine two into forty five sine ninety. ஓகேங்களா? சைன் நைன்ட்டி. அப்போ சைன் நைன்ட்டியோட வேல்யூ ஒன். அப்போ one into u square by g, u square by g தான் கிடைக்கும். அப்போ அதே தான் உங்களுக்கு நமக்கு ஆன்சராக கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒருவேளை PROJECTILE MOTION பற்றி PROJECTILE MOTIONக்கான ஈக்குவேஷன் என்னன்னு கேட்டாங்கன்னா ஜஸ்ட் ரெண்டு டேர்ம்ஸில் நம்ம கொடுத்துருக்கோம், இதை வந்து அப்படியே படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து ஜஸ்ட் கான்ஸ்டன்ட் வேல்யூ PROJECTILE MOTIONக்கான equations. Just இதை வந்து இப்படியும் கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் Motion in a horizontal direction. ஒருவேளை ஒரு projectile மோஷனை நம்ம ஹரிசாண்டல் டைரக்ஷனில் கிடைமட்டமாக ஒரு பர்டிகுலர் ஹைட்ல இருந்து, ஓகேங்களா, நார்மலாக தூக்கி போடும்போது இப்படி தூக்கி போடுவோம், ஓகேங்களா. ஒருவேளை ஒரு பர்டிகுலர் ஹைட்ல இருந்து நம்ம இப்படி போடுறோம், ஓகேங்களா, இப்படி தூக்கி போடாமல் ஜஸ்ட் இப்படி போடுறோம் அப்படின்னா அந்த projectile motion எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் அதை ரெப்ரசென்ட் பண்ணுற மாதிரி தான் இந்த டயக்ராம் இருக்குது. ஒரு பர்டிகுலர் ஹைட்டில் நம்ம இருக்கோம், ஓகேங்களா. எடுத்துக்காட்டுக்கு ஒரு பர்டிகுலர் ஹைட்டில் இருக்கும். அப்போ அந்த பர்டிகுலர் ஹைட்டில் இருந்து நம்ம ஒரு பொருளை தூக்கி போடுறோம் அப்படின்னா அதோட பாத் எப்படி இருக்கும், இந்த மாதிரி கீழே வந்து விழும், தரைப்பகுதியை வந்து இந்த மாதிரி அடையும். அப்போ இது வந்து இந்த இடத்துல என்ன இருக்கும், இனிஷியல் வெலாசிட்டி கன்ஃபார்ம் இருக்கும். இந்த இடத்துல என்னது, இனிஷியல் வெலாசிட்டி கன்ஃபார்ம் இருக்கும். அதுவும் ரெண்டு காம்பனண்ட்டாக பிரியும், ஓகேங்களா. இனிஷியல் வெலாசிட்டி கன்ஃபார்ம் இருக்கும், நமக்கான ரிசல்டன்ட் பாத்து தான் இந்த டைரக்ஷனில் இருக்கும். அப்போ மேக்ஸிமம் ரேஞ்சுங்கிறது ஜஸ்ட் நீ நின்று நீங்கள் நின்றுட்டு இருக்க அந்த இடத்துக்கும் அது எந்த தூரத்தில் போய் விழுது அப்படிங்கிறதுக்கும் இருக்கிற அந்த டிஸ்டன்ஸ் தான் அது ரேஞ்சு. அது மேக்ஸிமம் ரேஞ்சு வந்து வெலாசிட்டியை பொறுத்து இருக்கும், ஓகேங்களா. அதோட பாத் எப்படி தான் இருக்கும், நம்ம என்ன சொன்ன மாதிரியே இதுவும் ஒரு பேரபோலிக் பாத் தான் இருக்கும். projectile மோஷனாலே நமக்கு என்ன பாத்தில் தான் இருக்கும், பேரபோலிக் பாத், அதாவது பரவளைய பாதையில் தான் இருக்கும். Next horizontal velocity remains constant. In vertical direction it's just like a free falling body. அதாவது horizontal component horizontal component of velocity நான் எப்படி சொன்னா projectile மோஷனில் கான்ஸ்டன்டாக தான் இருக்கும். இதுலேயும் same horizontal component of velocity constant தான், பட் வெர்டிகல் காம்பனண்ட் கிராவிட்டியை பொறுத்து கீழே வர்றதுனால அது கன்ஃபார்ம் குறைஞ்சிரும். அப்போ அதோட வெர்டிகல் காம்பனண்ட் எதை டிபெண்ட் பண்ணிருக்குன்னா ஜஸ்ட் கிராவிட்டி பொறுத்து கீழே வருதுன்னா அது என்னது, ஃப்ரீ ஃபாலிங் பாடி தானே. நம்ம ஒரு பர்டிகுலர் ஹைட்லேருந்து தூக்கி போகிறோம்னா அது ஃப்ரீ ஃபாலிங் பாடி, அந்த கண்டிஷன் தான் டிபெண்ட் பண்ணியிருக்கும். அப்போ எக்ஸ் அண்ட் ஒய்ங்கிற டிஸ்டன்ஸ் நம்ம வந்து ஹரிசாண்டலில் எக்ஸுங்கிறது ஹரிசாண்டலில் ட்ராவல் பண்ணுற டிஸ்டன்ஸும் ஒய்ங்கிறது வெர்டிகலில் ட்ராவல் பண்ணுற டிஸ்டன்ஸும் நம்ம கன்சிடர் பண்ணோம்னா அதுக்கான ஃபார்முலா எஸ் ஈக்குவல் டு அதில் வந்து என்ன இருக்கும், ஹரிசாண்டல் காம்பனண்ட்ல வந்து என்ன இருக்கும், you plus ஹரிசாண்டலில் வந்து ஆக்சலரேஷன் எதுவும் இல்லை, ஓகேங்களா. அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. அப்போ எஸ் ஈக்குவல் டு யூடி, அந்த ஹெச்ங்கிறது என்னது, வெறும் யூடி மட்டும் தான். ஆஃப் ஏடி ஸ்கொயரில் அந்த ஆக்சலரேஷன் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. நெக்ஸ்ட் ஒய்ல வந்து என்ன இது இனிஷியல் வெலாசிட்டி அங்கே ஜீரோ. ஆமாம் ஆமாம், ஃப்ரீ ஃபால் கண்டிஷனாலே நமக்கு இனிஷியல் வெலாசிட்டி ஜீரோன்னு தெரியும். அப்போ ஜீரோ ப்ளஸ் ஆஃப் ஜிடி ஸ்கொயர்னு வரும். அப்போ ஜீரோ போக மீதி ஆஃப் ஜிடி ஸ்கொயர் ஒய் டைரக்ஷனில் ட்ராவல் பண்ண அந்த டிஸ்டன்ஸ், ஓகேங்களா. நெக்ஸ்ட் டைம் ஆஃப் ஃபிளைட் இதில் எடுக்கணும்னா டி ஸ்கொயர் ஈக்குவல் டு நம்ம ஏற்கனவே மேலே இதில் பார்த்த ஈக்குவேஷன் தான். அந்த ஈக்குவேஷன்லேருந்து டி ஸ்கொயர் மட்டும் நமக்கு வேணும்னா டூ ஹெச் பை ஜி. அப்போ டி மட்டும் வேணும் நமக்கு அப்படின்னா root of two H by G. அப்போ ஒரு பர்டிகுலர் ஹைட்ல இருந்து நம்ம வந்து ஒரு பொருளை தூக்கி போடுறோம் அப்படின்னா அதுக்கு தேவையான எவ்வளோ டைமில் வந்து அது கீழே ரீச் ஆகும் அப்படிங்கிறத இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி டூ ஹெச் பை ஜி. ஹெச்ங்கிறது வந்து நம்ம எவ்வளோ ஹைட்ல இருந்து தூக்கி போடுறோமோ அந்த ஹைட்டு, ஜிங்கிறது ஆக்சலரேஷன் டியூ டு கிராவிட்டி, ஓகேங்களா. இது எதுக்கு ஈக்குவல்னா, இந்த டைம் எதுக்கு ஈக்குவல்னா நம்ம ஒரு பொருளை ஃப்ரீ ஃபால் கண்டிஷனில் நம்ம ட்ராப் பண்ணுவோம்ல, ட்ராப் பண்ணால் அது கீழே வரதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்குமோ ஒரு பர்டிகுலர் ஹைட்ல இருந்து அந்த டைமுக்கு ஈக்குவல்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த இடத்துல ஹரிசாண்டல் காம்பனண்ட் ஆஃப் வெலாசிட்டி கான்ஸ்டன்ட்டாக தான் இருக்குது, வெர்டிகல் காம்பனண்ட் மட்டும் தான் குறைஞ்சிட்டே வருது, அது லைக் ஃப்ரீ ஃபால் கண்டிஷன், ஓகேங்களா. நெக்ஸ்ட் ரேஞ்ச் எப்படி இருக்கும்னா ரேஞ்ச் ஈக்குவல் டு நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே you into D, ஓகேங்களா. அதாவது வெலாசிட்டி இன்ட்டு டைம். அப்போ you into டிக்கு பதிலாக நம்ம என்னென்னு யூஸ் பண்ணலாம், டூ ஹெச் பை ஜிங்கிற அந்த root of two H by ஜிங்கிற அந்த கண்டிஷன் யூஸ் பண்ணி இதுக்கான ரேஞ்சுக்கான ஃபார்முலாவை எடுத்துக்கலாம். ஒருவேளை இது வேற மாதிரி எப்படி கொஷினில் அப்ளை பண்ணலாம், கொஷினில் கேட்கலாம் அப்படின்னா கண்டிஷன் வந்து ஒரு ஃப்ளைட் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு, ஏரில் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. அப்போ அந்த இடத்துல இருந்து ஒரு பாம் வந்து ட்ராப் பண்ணுறோம். எப்படி ட்ராப் தான் பண்ணுறாங்க, ஆனால் நமக்கு அது எப்படி வந்து சேரும், ஒரு PROJECTILE MOTION தான் மேற்கொள்ளும். ஏன்னா ஒரு பர்டிகுலர் வெலாசிட்டியில் அது மூவ் ஆகிட்டு இருக்கு. அப்போ மூவ் ஆகிட்டு இருக்கும்போது ஜஸ்ட் ட்ராப் பண்ணும்போது அது ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு பாத்தை தான் வந்து கிரியேட் பண்ணும். இப்படி ஒரு பாத்தை தான் கிரியேட் பண்ணும். அப்போ அந்த இடத்துக்கு எதாவது நம்ம அப்ளை பண்ணுவோம். ஒரு பர்டிகுலர் ஹைட்லேருந்து நம்ம ஒரு பொருளை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணோம்னா அது எந்த டைரக்ஷனில் எப்படி போகுமோ அதுக்கு என்னென்ன கண்டிஷன்ஸ்லாம் அப்ளை பண்ணுமோ சேம் கண்டிஷன்ஸ் அந்த கண்டிஷனுக்கு அப்ளை பண்ணலாம். அப்போ அதுக்கு யூஸ் பண்ண அதே ரேஞ்சுக்கான ஃபார்முலா, அதே டைமுக்கான ஃபார்முலா, அதே ஹைட்டுக்கான ஃபார்முலாவை நம்மளால யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் ஒருவேளை வெலாசிட்டின்னு கேட்டாங்கன்னா எவ்வளோ வெலாசிட்டியில் அது கீழே வரும்போது இருக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜஸ்ட் அதுக்கான formula U square plus two G H, root of U square plus two G H. U ஸ்கொயருங்கிறது என்னது, இனிஷியல் வெலாசிட்டி, ஜிஹெச் அப்படிங்கிறது ஜிங்கிறது நமக்கு தெரியும், அக்சலரேஷன் டியூ டு கிராவிட்டி, ஹெச்ங்கிறது எவ்வளோ ஹைட்லேருந்து நம்ம அந்த பாம் வந்து ட்ராப் பண்ணோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கும். ஒருவேளை அந்த பாம் வந்து கீழே வந்து ஸ்ட்ரைக் ஆயிருச்சு, ஓகேங்களா, கீழே வந்து பட்டுருச்சு அப்படின்னா அது வந்து அந்த ஹரிசாண்டல் ஹரிசாண்டல் கூட ஒரு மேக் பண்ணுற ஆங்கிளை வந்து தீட்டான்னு நம்ம கன்சிடர் பண்ணோம்னா டேன் தீட்டா ஈக்குவல் டு அதுக்கான ஃபார்முலா அந்த ஆங்கிளை வந்து கண்டுபிடிக்க சொன்னாங்க அப்படின்னா root of two G H divide by U, ஓகேங்களா. நெக்ஸ்ட் PROJECTILE MOTION வந்து இன்க்ளைன்டு பிளேனில் நடந்தா, இன்க்ளைன்டு பிளேனுங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு சாய்தளம், ஓகேங்களா, ஒரு சாய்தளம். ஒரு நார்மலாக இப்படி இருந்து இப்படி நம்ம தூக்கி போட்டோம்னா அது வேற. ஒரு பொருளையே இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது, ஓகேங்களா, ஒரு ஒரு சிஸ்டம் இந்த மாதிரி இருக்குது. அதில் நம்ம ஒரு பொருளை தூக்கி போட்டோம்னா அதில் வந்து எப்படி நம்ம வந்து டைம் எப்படி கண்டுபிடிக்கிறது, ஹைட் எப்படி கண்டுபிடிக்கிறது, ரேஞ்ச் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத அதில் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு பொருளை தூக்கி போட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி இங்கே இருக்க ஷேப்பில் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம இதில் வந்து இதுதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், எக்ஸ் ஆக்சிஸாக எடுத்துக்குவோம். நம்ம எந்த தளத்து மேலே தூக்கி போடுறோமோ அதை எக்ஸ் ஆக்சிஸ்னு எடுத்துக்குவோம். அதுக்கு பர்பண்டிகுலராக நைன்டி டிகிரியில் தான் என்னென்னு எடுத்துக்குவோம், ஒய் ஆக்சிஸில் இருக்கும். இது ரெண்டும் கன்ஃபார்ம் நைன்டி டிகிரியில் தான் இருக்கணும், ஓகேங்களா. அப்போ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்ம ஆங்கிள் எப்போ எடுத்து எப்படி எடுத்துக்குவோம், தீட்டாங்கிற ஆங்கிள் எது ரெண்டுக்கு நடுவில் எடுத்துக்குவோம், ரிசல்டன்ட் பார்த்துக்கும் எக்ஸ் ஆக்சிஸ்க்கும், ஓகேங்களா, எக்ஸ் ஆக்சிஸ்க்கும் நடுவில் எடுத்துக்குவோம். அப்போ இதில் எங்கே இருக்குது ரிசல்டன்ட் பார்த்து இங்கே இருக்குது, ஓகேங்களா. இந்த பார்த்து எக்ஸ் ஆக்சிஸ் எங்கே இருக்கணும், ஆக்சுவலாக இங்கே தான் இருந்திருக்கணும். அப்போ இந்த ஆங்கிள் தான் என்னது, தீட்டா. அப்போ நமக்கு இதில் தேவையில்லாத ஆங்கிள் என்னன்னா இந்த தளத்தினால கொஞ்சம் ஒரு பர்டிகுலர் ஹைட் வந்து இன்க்ளைண்ட் ஆயிருக்கு. அப்போ இந்த பர்டிகுலர் ஆங்கிள் நமக்கு தேவையில்லை, இந்த ஒரு பர்டிகுலர் ஆங்கிள் மட்டும் தேவையில்லை. அந்த தேவையில்லாத ஆங்கிளை நம்ம என்னன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல்ஃபான்னு எடுத்துக்கலாம், ஓகேங்களா. அப்போ இந்த ரெண்டு ஆங்கிளை வச்சு நமக்கு இது தேவையில்லை அப்படிங்கும்போது நமக்கு ஃபார்முலா ஸ்ட்ரைட் ஃபார்முலா ஃபார்முலா தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அப்போ இது தேவையில்லாத ஆங்கிள்ங்கிறதுனால ஆல்ஃபா மைனஸ் தீட்டா நீங்கள் இங்கே யூஸ் பண்ணீங்க டைம் பீரியடுக்கு, மீதி ஃபார்முலாவும் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இதே மேலேருந்து கீழே ஒரு பொருளை தூக்கி போட்டோம்னா ஆல்ஃபா பிளஸ் தீட்டான்னு யூஸ் பண்ணுவோம். சேம் கண்டிஷனில் ஆல்ஃபா பிளஸ் தீட்டா, ஏன்னா நமக்கு தேவையான அந்த ஆங்கிள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்போ ஆல்ஃபா பிளஸ் தீட்டா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் மட்டும் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ இந்த ரெண்டு கண்டிஷன்ல இருந்து அந்த அளவுக்கு சம்ஸ் கேட்கறதில்ல, பட் இது வந்து ஒரு டைம் பார்த்துக்குங்க, ஓகே. ஒரு வேளை கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால ஒரு டைம் பார்த்துக்குங்க.
அவ்வளோதான் PROJECTILE MOTION வரைக்கும் அவ்வளோதான். இதில் வந்து பேஸ் பண்ணி இந்த ஃபார்முலாஸ் பேஸ் பண்ணி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு கொஷினாகவும் கேட்கலாம், கொஞ்சம் வந்து ட்விஸ்டடாகவும் கேட்கலாம். ஜஸ்ட் நீங்கள் கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா இதுக்கான கொஷின்ஸ் வந்து ஈஸியாகவே நீங்கள் அட்டன் பண்ண முடியும். Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Centre.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.